என்ன புரியுதா?
புரியுதுமா?
என்ன புரியுதா?
அப்புறம்
தான தந்தனா தானன. சொன்னால் கேட்கணும் தம்பி, சொல்கிறத கேட்கலாம், அடி விழும் தம்பி.
அண்ணியா லைவ் போட்டுட்டு பேசணுங்க பேசிட்டு இருக்காங்க.
எப்பா அந்த ஃபோனை கொஞ்சம் பிடுங்கி வைப்பா.
ஏன் உனக்கு ஏன்
நான் அப்படி தான் சொல்லி கொடுப்பேன்.
உனக்கு ஏன்னு கேட்குறா?
எப்பா டைம் ஆயிடுச்சு பாருப்பா, மணி பதினொன்று ஆயிடுச்சு பாருப்பா.
சரி, அப்புறம் வெளில போய் டிவி பார்க்கட்டா?
ஹாய் பாலாண்ணா, வாங்க. வணக்கம் பாலாண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீ க்ளோஸ் பண்ண மாட்டே அப்படி தானே?
நான் கரெக்டாக பதினொன்று இருபதுக்கு வைக்கிறேன்.
இப்போ டைம் என்ன ஆகுது? மணி பதினொன்று அஞ்சு.
பதினொன்று நான் பதினொன்று இருபதுக்கு வைக்கிறேன். நீ கரெக்டாக லைவ் முடிஞ்சு நான் கரெக்டாக ஃபோன் வைக்கிறேன். கரெக்டாக நான் பதினொன்று இருபதுக்கு வச்சிருவேன்.
அவ்வளோ ஆச்சா உனக்கு?
கரெக்டாக தானே சொன்னேன்.
அவ்வளோ ஆச்சா உனக்கு?
இல்லை, அவ்வளோ வச்சா?
சொல்லு. ஏம்மா லைவை காணோம்மா? நான் லைவ் வந்தேன், நீங்களாம் ஆளை காணோம். இன்றைக்கே பாருங்கள், நாலு தடவை லைவ் வந்திருக்கேன் நான். நீங்களாம் ஆளை காணோம். நோட்டிஃபிகேஷன் வரலையோ என்னமோ தெரியல. நிறைய பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குதாண்ணா. சின்ன என்ன கேம் அது? கார் கேமா?
இல்லை, இப்போ ஃபோன் நம்பர் போட்டால் ஒவ்வொரு பைக்கே வரும்.
ஃபோன் நம்பர் போட்டால் பைக் வருமா?
ஆமாம்,
ஃபோன் நம்பரா? என்னடா சொல்கிற?
இதை இந்த கேமை முடிச்சுட்டு வந்துருக்காங்க.
ம் என்னடா சொல்கிற கிஷோரு?
இப்போ பாரு, இப்போ என்ன வர வைக்கிறது? இப்போ அன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு கார் வந்ததுல, அந்த காரை இப்போ வர வைக்கிறேன் பாரு.
ம்
இங்கே பாரு.
எப்படா வர வச்ச? அதுக்கு ஒரு கோட் நம்பர் இருக்கா?
ம் அடுத்த பைக்கு நம்பர்
அந்த நம்பர் போட்டால்
இந்த மாதிரி பைக் வரும். இங்கே பார்த்தியா, புல்லட் வந்துருச்சு.
ம்
இன்னொரு வண்டி வருமே.
இன்னும் என்ன வண்டி?
நிறைய வண்டி. இங்கே பாரு, நம்ம மா எங்கள் மாமா யூஸ் பண்ணுவார்ல அந்த பைக்கு பாரு.
ம் ஒயிட்ரா?
என்னது?
ஏய், இது அந்த காரு.
அடுத்து இப்போ யானையை வரும் வர போகும்போது
யானையா? அச்சோ, சீட் ப்ராசஸா?
சீட் கோட் ப்ராசஸ்ஸு.
ம்
இந்த நம்பர்லாம் நிறைய இது யூடியூப்பில் போடுவாங்க.
ம்
இப்போ நாய் வர வைக்கிட்டா நாய் என்னமோ ஒரு நம்பர் தான் மாமா.
ம்
இங்கே வந்துருச்சு பாரு. இங்கே வந்துருச்சா?
அது இதுக்கு ஒரு கோட் இருக்கா?
ம் குதிரை மேலேயும் சவாரி பண்ணலாம்,
ம்
நாய் மேலேயும் சவாரி பண்ணலாம்.
என்னமோ சொல்லுறானே கிஷோரு. ஏண்டா கிஷோரு?
நாய் மாதிரியே ஓடுறதா?
எப்பா நீ போய் ஃபோன் வச்சுட்டு தூங்குப்பா. காலைல போகணும்ல, மீ இதுக்கு போகணும்ல, பேரண்ட்ஸ் மீட்டிங்.